Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அரைச்சி விட்ட சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார் செஞ்சுருக்கேங்க. அருமையாக இருக்கும். இது போல் நான் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன். ரசத்துலேயும் அரைச்சி விட்ட பருப்பு ரசம் செய்வேன் அடிக்கடி. இன்றைக்கி நான் இந்த ரசம் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அருமையாக இருக்குங்க. குயிக்காக வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாம் டக்குன்னு ஒரு சாம்பார் சாப்பிடணும்னு நினச்சா இதை உடனடி இன்ஸ்டன்ட் சாம்பார் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையானது எந்த காய் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் இருக்குதுன்னு நான் வெண்டைக்காயில் செஞ்சு காட்டுறேன். வெண்டைக்காய் சிறிதளவு பருப்பு தாங்க, நிறைய பருப்பு போட வேண்டியதில்லை. இதை வாஷ் பண்ணி நான் வடிகட்டி வச்சுருக்கேன். தக்காளி பழம் வெங்காயம் தக்காளி பழம் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வெண்டைக்காயும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ப பருப்பு பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணது மட்டும்தான், ஊரெல்லாம் வைக்கல. இதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன், அவ்வளவுதான். ஊற வைக்க வேண்டியதே இல்லை. வாஷ் பண்ணி நம்ம அந்த தண்ணி வடிகட்டோம்னு சொல்லி நான் அங்கே வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வெண்டைக்காவை வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போடாமல் வதக்க போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் போடாமல் வதக்கினா தான் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். அப்புறம் அது நல்லா ட்ரை ஆகிடும். தண்ணி எவாப்ரேட் ஆகிட்ட பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் மிக்சி ஜாரில் பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி, நமக்கு தேவையான அளவு புளி போட்டால் போதும். இதுவும் இதுவும் நம்ம அரைச்சிக்கலாம். ட்ரை புளி தான். நான் வந்து அதில் இருக்கிற நரம்பு எல்லாமே எடுத்து போட்டுட்டேன். இப்போது பாருங்கள், பவுட்ரு ஆகிடுச்சு. பருப்பெல்லாம் பவுட்ராக இருக்குது புளியோட. இப்போ நம்ம அது ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம். அதுக்குள்ளே வெண்டைக்காய் வந்து பாருங்கள், தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடுச்சு. இப்போ நான் ஆயில் ஊற்றி இதை வதக்க போகிறேன். ஒரு பக்கம் அது வேறு அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் பருப்பு அரைச்சி விட்ட பருப்பு அதை வந்து சேர்த்த போகிறேன். அது சேர்த்துட்டு அதுக்கு அதன் பிறகு நாம் இதோட தக்காளி பழம் வெங்காயம் சேர்த்து நம்ம கையிலே கொஞ்சம் கரைக்கணுங்க. நம்ம பச்சையாக இருக்கும்போது கையில் கரைக்கலாம். ஏன்னா நம்ம சமைச்சிட்ட பிறகு கை வைக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ நான் கையில் கரைக்க போகிறேன் பாருங்கள். இந்த எண்ணெய் கட்டி கட்டியாக இருக்கும் அங்கங்கே, அதனால் நான் கையில் கரைக்கிறேன். சும்மா லைட்டாக கையில் கரைச்சா போதும், அது வந்து கட்டி ஆகலை. பிறகு அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றணும். இது வெந்த உடனே அப்படியே கொஞ்சம் கெட்டித்தன்மையாக ஏற்பட்டுடும். அதனால் நம்ம தேவையான அளவு நிறைய தண்ணியே ஊற்றுங்க. தண்ணியாட்டம் ப இந்த மாதிரி கலந்து விடுங்க. இது அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. தக்காளி வதங்குற அளவு தாங்க, வேகிற அளவு தான் இது. இதோடைய இது சமைக்கிற டைமே அவ்வளவுதான். உப்பு சேர்த்தியாச்சு. மிளகா சாம்பார் தூள் நான் சேர்த்திட்டேன். அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆகிற இந்த சாம்பார் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக படும். எப்பயாவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம அடிக்கடி செய்யாமல் ஒரு எப்பயோ ஒரு நாள் செய்கிறதுனால தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி சாம்பார். இதோடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா கொதிக்குது பாருங்கள். அஞ்சே நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. பருப்பு உள்ளவே வெந்துருச்சு. வா பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நான் வெண்டைக்காய் வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதில் சேர்த்த போகிறேன். கத்திரிக்காய் இருந்தாலும் சரி, அப்படி கூட நீங்கள் பருப்பை நம்ம தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த டைம்லேயே கத்திரிக்காய் போடலாம். எந்த க பீன்ஸு எது வேணாலும் போடலாங்க. அப்போவே போட்டால் அந்த காய் வேகிற நேரத்தில் இந்த பருப்பும் வெந்துடும். காய் என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். பருப்பும் அஞ்சு நிமிஷத்தில் வெந்து ஈக்குவல் பேலன்ஸாக வெந்துடும். இப்போ நான் வெண்டைக்காய் பாருங்கள், வதக்கி வச்ச வெண்டைக்காவை இதில் சேர்த்திட்டு அருமையாக இருக்குங்க இந்த சாம்பார். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதுக்கு ஒரு சிறு தாளிப்பு கொடுத்துட்றேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பிறகு சீரகம் கொஞ்சம் வெந்தயம் போட்டால் போதுங்க. அருமையான வாசனையாக இருக்கும். கொஞ்சம் எப்போவுமே தாளிக்கும் போது கொஞ்சம் வெந்தயம் போட்டால் அவ்வளோ நல்லா இருக்கும் எந்த சாம்பாருக்குமே. நான் எப்போவுமே வெந்தயம் போட்டு தாங்க தாளிப்பேன். யூடியூப்காக சில டைமில் நான் தவிர்த்திருக்கேன், அவ்வளோதான். இப்போ நான் கருவேப்பிலை சேர்த்திட்டேன். கருவேப்பிலை, வரமிளகாய், பிறகு வெங்காயம் சேர்த்து அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துனா போதும். ஏற்கனவே நம்ம பச்சை வெங்காயம் சேர்த்திருக்கோம். இது சப்பாத்திக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செய்கிற இந்த சாம்பார் அஞ்சே நிமிஷத்தில் எல்லாம் சேர்த்து பத்து நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதான். நம்ம வதக்கி வச்ச இந்த வெண்டைக்காயும் இதில் சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிடலாம். நம்ம நார்மலாக செய்கிற சாம்பார் டேஸ்ட்டை விட இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதாங்க. நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், ஆனால் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரைச்சி விட்ட பருப்புனால் அந்த ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் மக்கள் இந்த மாதிரி குயிக்காக செய்கிறதுக்கு பருப்பை அரைச்சி ரசமெல்லாம் வைப்பாங்க. ஆனால் நான் சாம்பார் பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நான் சாம்பார் வைப்பேன். அரைச்சி விட்டுட்டு டக்குன்னு செய்கிற மாதிரி நான் முந்தியெல்லாம் நான் இந்த மாதிரியெல்லாம் பிரயத்தனம் பண்ணியிருக்கேன். அதாவது யூடியூப்பு சேராத காலத்துலலாம் இந்த மாதிரி நான் இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு எப்பாவது ஒரு நாள் செய்வேன். குயிக்காக செய்கிறதுக்காக இந்த சாம்பார். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு லைக் கொடுங்க கண்டிப்பாக. பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் யாருக்காவது. Thank you for வாட்சிங்.